முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரே இடத்தில் பாதுகாக்கப்பட்ட ஏழு இளைஞர்கள். இது ஒரு கற்பனையல்ல, இது அல்லாஹ் தானே குரானில் பதிவு செய்த ஒரு வரலாற்று நிகழ்வு. ஈமானை காப்பாற்ற மனிதன் என்னையெல்லாம் இழக்க தயாராக இருக்கிறான் என்பதை இந்த நிகழ்வு தெளிவாக காட்டுகிறது. இந்த நிகழ்வு AshabulKahf, கஹஃப் வாசிகள் என்று அழைக்கப்படுகிறது. அந்த காலத்தில் ஒரு சக்தி வாய்ந்த அரசன் ஆட்சி செய்தான். அவன் மக்களை சிலைகளை வணங்கச் சொல்லி கட்டாயப்படுத்தினான். அல்லாஹ் ஒருவன்தான் என்று நம்புவது அந்த நாட்டில் பெரிய குற்றமாக கருதப்பட்டது. உண்மையை பேசினால் சிறை, எதிர்த்தால் மரணம். பயம் முழுவதுமாக அந்த நாட்டை சூழ்ந்திருந்தது. இந்த சூழ்நிலையிலேயே ஏழு இளம் வயது இளைஞர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் சாதாரண மக்கள் அல்ல, சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தவர்கள். வசதி, மரியாதை, பாதுகாப்பு எல்லாமே அவர்களிடம் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமானது ஒன்றே, அது Iman. அவர்கள் தெளிவாக முடிவு செய்தார்கள், எங்கள் ரப் அல்லாஹ்தான், அவரை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். இந்த உறுதியான அறிவிப்பு அரசனின் காதில் சென்றதும் அவர்களை பிடிக்க படைகள் அனுப்பப்பட்டன. அப்போது அவர்கள் எடுத்த முடிவு மிகவும் தெளிவானது. உயிரை இழந்தாலும் ஈமானை இழக்கக்கூடாது. அதனால் அவர்கள் நகரத்தை விட்டு விலகினார்கள். பாதுகாப்பு தேடியல்ல, ஈமானை காப்பாற்ற. பயணம் செய்யும்போது ஒரு மலையின் அருகில் இருந்த ஒரு குகையை அவர்கள் கண்டார்கள். அந்த இடம் அவர்களுக்கு ஒரு தஞ்சமாக தோன்றியது. அந்த குகைக்குள் சென்று அவர்கள் அல்லாஹுவை நோக்கி துஆ செய்தார்கள். எங்கள் ரப், உன் அருளால் எங்களுக்கு பாதுகாப்பளி. இந்த நிலைமையிலிருந்து எங்களுக்கு ஒரு சரியான வழியை காட்டிவிடு. இந்த துஆவிற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு அற்புதமான பாதுகாப்பை அளித்தான். அல்லாஹ் அவர்களை ஒரு விசேஷ தூக்கத்தில் வைத்தான். இது சாதாரண தூக்கமல்ல, ஒரு நாளல்ல, ஒரு வருடமல்ல, முன்னூறு ஆண்டுகள், மேலும் ஒன்பது ஆண்டுகள். அந்த முழு காலத்திலும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்துக் கொண்டே இருந்தான். சூரியன் கூட அவர்களை நேரடியாக பாதிக்காதபடி, அவர்களின் உடல்நிலை மாறாதபடி அனைத்தையும் அல்லாஹ் கட்டுப்பாட்டில் வைத்தான். இந்த நிகழ்வில் அவர்களுடன் ஒரு நாயும் இருந்தது. அந்த நாய் குகைவாசலில் காவலாக படுத்திருந்தது. Iman கொண்டவர்களுடன் இருந்ததன் காரணமாக அந்த நாய்க்கும் குரானில் குறிப்பிடப்படும் பெருமை கிடைத்தது. நீண்ட காலத்துக்குப் பிறகு அல்லாஹ் அவர்களை மீண்டும் எழுப்பினான். அவர்கள் நினைத்தார்கள், நாம் ஒரு நாள் அல்லது அதற்கும் குறைவாகத்தான் இங்கே தங்கியிருக்கிறோம். உணவு வாங்க நகரத்திற்குள் ஒருவர் சென்றபோதுதான் உண்மை வெளிப்பட்டது. உலகம் முழுவதுமாக மாறியிருந்தது. ஆட்சி மாறியது, மக்கள் மாறினார்கள். அல்லாஹுவை நம்புவது இனி குற்றமல்ல. காலம், சூழ்நிலை, சமூகம் எல்லாமே மாறியிருந்தது. இந்த நிகழ்வு மக்களுக்கு ஒரு பெரிய அடையாளமாக மாறியது.
மாறியது. இந்த வரலாற்று.
இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கு ஒரு உண்மையை கற்றுக் கொடுக்கிறது. Iman உண்மையாக இருந்தால் அல்லாஹ் காலத்தையும் வரலாற்றையும் மாற்றுவான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் SurahKahf வாசிக்குமாறு நமக்கு அறிவுறுத்தினார்கள். அல்லாஹ் நம்முடைய ஈமானையும் இப்படியே உறுதியாக பாதுகாக்கட்டும். ஆமீன்.